Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி தூய கன்னிமரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்த அந்த ஒரு நிகழ்வை நினைவாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. தாவீது அரசர் பெலிஸ்தேர்களிடமிருந்து ஆண்டவருடைய பேழையை மீட்டு கொண்டு வந்து கொண்டிருந்த நேரத்தில் அந்த பேழைக்கு முன்பாக நடனமாடி யாழிசைத்து மகிழ்ச்சியோடு ஆண்டவருடைய பேழையை வரவேற்று கொண்டிருக்கிறார். அப்படி அவர் ஆண்டவருடைய பேழைக்கு முன்பாக நடனமாடி கொண்டிருந்த நேரத்தில் உசா என்று சொல்லப்படுகிற ஒரு நபர் தகுதி இல்லாமல் ஆண்டவருடைய பேழையை தாங்கி பிடித்த ஒரு காரணத்தினால் அதே இடத்துல இறந்து மடிகிறான். இதை கண்டு வருத்தமுற்ற தாவீது அரசர் என்ன செய்கிறார்? அங்கு இருந்த லேவியர் குலத்தை சார்ந்த ஓபேது ஏதோம் என்கிறவருடைய வீட்டில் ஆண்டவருடைய பேழையை விட்டு செல்கிறார். மூன்று மாதம் ஆண்டவருடைய பேழை ஓபேது ஏதோம் என்கிறவருடைய வீட்டில் இருந்து அவருக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி தந்தது என்று பழைய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, அந்த ஒரு நிகழ்வை நமக்கு நினைவுபடுத்துகிற விதமாகத்தான் அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தையை உரைத்த பொழுது வானதூதர் அவருக்கு சொன்ன ஒரு செய்தி, உமது உறவினராகிய எலிசபெத்து மலடி என்று மற்றவர்களால் இகழப்பட்ட அவருக்கு ஆண்டவருடைய அருளால் இன்றைக்கு அவர் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறார் அப்படி என்கிற செய்தியை கேட்டு மங்கள வார்த்தை நிறைவு பெறுகிறது. அன்னை மரியாள் இந்த செய்தியை கேட்ட பிறகு தன்னுடைய உறவினராகிய எலிசபெத் அம்மாளை சந்திக்க நான் இருந்த இடத்திலிருந்து எலிசபெத் அம்மா வாழ்ந்த அந்த இடம் என்பது குறைந்தபட்சம் நம்முடைய கணக்கில் எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் என்று சொல்லுகிறார்கள். அந்த ஒரு தூரத்தை பாதுகாப்பின்றி தனி ஒரு பெண்ணாக தான் கருவுற்றிருந்தும் இவை அனைத்தையுமே பொருட்படுத்தாமல் எலிசபெத் அம்மாளை சந்தித்து மூன்று மாதங்கள் அவருக்கு உதவியும் பணிவிடையும் செய்து வந்தார் அன்னை மரியாள் என்பதைத்தான் விவிலியத்தில் நம்ம வாசிக்கிறோம். தூய கன்னி மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்த பொழுது அவருடைய வயிற்றில் இருந்த குழந்தை பேருவகையால் மகிழ்ச்சியால் துள்ளிற்று என்கிற விவிலிய வாசகங்களையும், அதே நேரத்தில் எலிசபெத் அம்மா அன்னை மரியாளை பார்த்து கடவுள் கூறியவை அனைத்தும் நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவள் அப்படி என்கிற அதே வார்த்தையையும் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த விழா என்பது பதிமூன்றாவது நூற்றாண்டில் வாழ்ந்த புனித பொனவெந்தூர் என்பவரால் தொடங்கப்பட்ட ஒரு விழாவாக இருந்தாலும் பிறகு வரலாற்றில் பிராக் என்கிற நகரத்தினுடைய ஆயராக இருந்த ஜான் ஜென்ஸ்டின் என்பவரால் தான் இந்த நிகழ்வை நினைவுபடுத்தி ஒரு விழாவாக கொண்டாடப்பட்டது என்றும் திருச்சபையுடைய ஒரு வரலாற்றை நம்ம பார்க்கிறோம். இந்த ஆயர் ஜான் ஜென்ஸ்டின் என்பவர் வரலாற்றுக்கு ஒரு மிகப்பெரிய பேருதவியை செய்திருக்கிறார். அவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் கத்தோலிக்க திருச்சபையில் இரண்டு திருத்தந்தையர்கள் இருந்தார்கள். ரோம் நகரை தலைமையிடமாக கொண்டு திருத்தந்தை ஐந்தாம் அர்பன் அவர்களும், அதே நேரத்தில் பிரான்ஸ் தேசத்தில் அவிஞ்ஞான் என்று சொல்லப்படுகிற ஒரு நகரத்தை தலைமையிடமாக கொண்டு திருத்தந்தை ஏழாம் கிளமெண்ட் என்று சொல்லப்படுபவர் அங்கு திருத்தந்தையாக இருந்த ஒரு வரலாற்று நிகழ்வு. இந்த ஒரு நேரத்தில் தான் ஆயராக இருந்த இந்த ஜான் ஜென்ஸ்டின் என்பவர் இந்த இரு திருத்தந்தையர்களையும் சந்திக்க ஏற்பாடு செய்து பிறகு அவர்களுக்கிடையே ஒரு சுமூகமான புரிதலை ஏற்படுத்தி கடைசியில் ரோம் நகரையே தலைமையிடமாக கொண்டு புதிய திருத்தந்தை ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த திருத்தந்தையினுடைய பெயர்தான் திருத்தந்தை போனிபாஸ். அன்புமிக்கவர்களே, அவர் வந்து ஜூலை மாதம் இரண்டாம் தேதி தான் இந்த விழாவை கொண்டாட வழிவகுத்தார். இருந்தாலும் திருத்தந்தை ஆறாம் பவுல் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இந்த விழாவை மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இந்த வணக்க மாதத்தினுடைய கடைசி நாளில் கொண்டாட நமக்கு வழிவகை செய்திருக்கிறார். அதனுடைய ஒரு நினைவாகத்தான் இன்றைக்கு அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்த இந்த விழாவை நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அன்பு மிக்கவர்களே, இந்த விழா நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்ன? முதன் முதலாக நாம் அனைவருமே தூய ஆவியினுடைய ஆலயங்களாக ஒவ்வொரு திருப்பலியிலும் ஆண்டவருடைய உணவை உட்கொள்கிற தகுதி உள்ளவர்களாக நாம் இருக்கிறோமா? அந்த தூய ஆவியினுடைய தகுதியான ஆலயங்களாக இருக்கிறோமா? தனித்துவ புனிதத்துவத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? நம்முடைய வாழ்வில் இந்த உடலையும் இந்த உள்ளத்தையும் ஆண்டவருக்கு தகுதியான ஒரு உடலாகவும் உள்ளமாகவும் வைத்திருக்கிறோமா என்பதுதான் அடிப்படையான ஒரு கேள்வி. நான் இந்த விழாவினுடைய தொடக்கத்தில் சொன்ன பொழுது, தகுதி இல்லாமல் ஆண்டவருடைய திருப்பேழையை தொட்ட உசா என்பவர் அதே இடத்துல மரணித்தார். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில நிகழாமல் இருக்க வேண்டுமென்றால் தகுதி உள்ளவர்களாக, தனித்துவ புனிதமிக்கவர்களாக நம்முடைய சொல்லாலும் செயலாலும் புனிதமான ஒரு வாழ்வை வாழ வேண்டும் என்பதுதான் இந்த விழா நமக்கு சொல்லித் தருகிற முதல் பாடம். அன்னை மரியாளை பிறப்பு நிலை பாவமே இல்லாமல் அம்மல உற்பவியாக ஆண்டவர் உற்பவித்ததற்கான காரணம், தன்னுடைய திருமகனை அவருடைய திருவயிற்றில் தாங்க இருக்கிற அவள் புனிதத்தில் இருக்க வேண்டும், தூய்மையில் இருக்க வேண்டும், ஆண்டவருடைய திருப்பேழையாக அவள் இருக்க போகிறாள் என்று அன்னை மரியாளை புனிதத்தில் உருவாக்கினார் தந்தையாகிய கடவுள். இரண்டாவது ஒரு செய்தி என்பது, அன்னை மரியாள் தன்னுடைய இயலாத ஒரு சூழலிலும் எலிசபெத் அம்மாளிடத்துல சென்று அவருக்கு உதவி செய்து ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, மூன்று மாதங்கள் அவருடைய உதவியை செய்து பிறகு தன்னுடைய இல்லத்திற்கு திரும்பினார் என்று விவிலியத்தில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த மண்ணுலகில் கடைசி வரையில மக்கள் நம்மிடம் நினைவு கூறப் போவது நம்முடைய நற்சொற்களும் நற்செயல்கள் மட்டுமே. எல்லா சூழல்களிலும் தீயோர் நல்லோர் என்று பாகுபாடு பார்க்காமல் எல்லோருக்கும் நம்மால் ஆன உதவியை செய்திட இன்றைக்கு இறைவனிடத்துல மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.